ஒரு சில அதர் ப்ராடக்ட்ஸ் நம்ம இப்போது கோமாதா பார்த்தோம். ஸோ அடுத்து கொஞ்சம் ஒரு சில ப்ராடக்ட்ஸ் நம்ம பார்க்கலாம். சங்கு plate அண்ட் நவராத்திரிக்கு நீங்கள் ஆர்டர் வேணும்னா போட்டுக்கலாம் சங்கு plate. அண்ட் நம்மளுடைய எக்ஸ்க்ளூசிவ் ப்ராடக்டான ஃபோர் கப்ஸ் குங்குமம், மஞ்சள், விபூதி, அதுக்கப்புறம் சந்தனம், இது எல்லாமே வந்து ஒரே கப்பில் நம்ம கேரி பண்ணிக்கலாம். ஸோ இது திரி போட்டு பியூட்டிஃபுல்லான பீஸு சங்கு. மா இது பார்த்தீங்கன்னா எக்கத்துக்கு பதிலாக ரெகுலராக வைக்கக்கூடிய இந்த ஸ்மால் சைஸ் இருக்குது. நீங்கள் இந்த ப்ராடக்ட் ஏதாவது ஆர்டர் பண்ணணும்னு விருப்பப்பட்டீங்கன்னா நம்பரில் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு நீங்கள் whatsapp பண்ணுங்கள். ப்ரைஸ் டீட்டெயில்ஸ் எல்லாமே நான் அதில் கொடுக்குறேன். அண்ட் லாங் வீடியோஸ் லாங் வீடியோஸில் செக் பண்ணி பாருங்கள். லாங் வீடியோஸில் இந்த ப்ராடக்ட்ஸோட டீட்டெயில்ஸ் கம்ப்ளீட்டாக கொடுத்துருப்பேன். And brass boutique, DEEPA'S brass boutique அப்படின்ற இன்ஸ்டாகிராம் பேஜ் போயிட்டு செக் பண்ணிங்கன்னா கம்ப்ளீட்.